அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல், அத்தியாயம் 22 தொடர்ச்சி. என்னை பொறுத்தமட்டில் கடவுள் நம்பிக்கை என்னும் உணர்வில் 50 ஆண்டு காலம் வளர்ந்த பிறகே இங்கர்சாலின் நூலை படிக்க நேர்ந்தது. இங்கர்சாலை வெறுக்க என் அறிவு இடம் கொடுக்கவில்லை. அவரை ஏற்க உணர்வு அஞ்சுகிறது. நம்பிக்கை என்னும் கடைக்காலின் மேல் என் வாழ்க்கை கட்டப்பட்டு விட்டது. அறிவின் ஆணைப்படி அதை பெயர்த்து கொண்டால் இதுவரை இருந்த அளவு நல்லவனாக இருப்பேனா என்று ஐயப்படுகிறேன். நல்லவனாக இருப்பதே என் வாழ்க்கை லட்சியம். என் கடவுள் நம்பிக்கை அதற்கு தடையாகாதபடி சமரச உணர்வோடு வாழ்ந்து வருகிறேன். அதற்காக நீ கடவுள் நம்பிக்கைக்காரனாக இரு என்று வற்புறுத்த மாட்டேன். இது பெரிய விஷயம், புனிதமான விஷயம், மென்மையானதும் கூட. இதில் ஒவ்வொருவரும் தாமே முடிவு செய்வதே நல்லது என்று நீண்ட விளக்கம் தந்தார். வகுப்பில் உள்ளோர் திகைத்து போனோம். கேள்வி கேட்ட மாணவர் எஸ். ராமசாமி யார்? வைணவர். அதை மறைக்காமல் நெற்றியில் மெல்லிய சிவப்பு கோட்டோடு கல்லூரிக்கு வந்தவர். தமிழில் ஆர்வம் உள்ளவர். சுறுசுறுப்பான இளைஞர், போக்கிரி அல்ல. நமச்சிவாயரோ சைவப்பற்றுள்ள தமிழர். மேனாட்டு உடையில் மிடுக்காக வந்த போதிலும் நெற்றியில் சந்தன பொட்டின்றி வெளியே செல்லார். அது மட்டுமா, திங்கள் தோறும் தவறாது கிருத்திகையன்று திருத்தணிகை சென்று தணிகை வேலனை பக்தியுடன் வழிபட்டு வந்தவர். தம்முடைய முதல் மகனுக்கு தணிகை வேலென்றும் இளைய மகனுக்கு தணிகை மணி என்றும் பெயரிட்டு அழைத்து தணிகையை நாள்தோறும் பலமுறை நினைவுபடுத்திக் கொண்டிருந்தவர். இயல்பின் வெளிப்பாடோ வழிபாட்டின் விளைவோ நமச்சிவாயர் பொறுமை மலையாகவே காட்சியளித்து வந்தார். அத்தகைய நல்லவரை நல்ல பிள்ளையாகிய மாணவர் ராமசாமி எரிச்சல் ஊட்ட முயன்றார். சிவபக்தர் முன்பு நாத்தழும்பேறிய நாத்திகத்தை சொல்லி அவரை சிவக்கச் செய்ய முயன்றார். நல்ல பிள்ளையின் வம்பு கிழக்கும் போக்கு முரண்பாடாக தோன்றுகிறதா? இது பருவக்கோளாறு. கல்லூரி மாணவ பருவம் குழந்தை பருவமும் அல்ல, பொறுப்பான முதிர்ந்த பருவமும் அல்ல, செங்காயாக துடிக்கும் வாலிப பருவம். குழந்தை பருவத்தில் எளிதாக விருப்பம் போல் உருவாக்கலாம். முதிர்ந்த பருவத்தில் தெளிவான உருவம் அமைந்து விடுகிறது. செங்காய் பருவமோ இரண்டுங்கெட்டான் பருவம்.
அப்பருவத்தில் கருத்தோட்டம் ஆற்றுப்படுகைக்குள் அடங்கி ஓடாது. புது புது ஓடைகளில் புகத் துடிக்கும். பலவேளை வெற்றியும் பெறும். காட்டாற்று விரைவோடு ஓடும் அப்பருவ சிந்தனைகளை தடுக்க முயல்வது அறியாமை. அது பலிக்காது. மிரட்டி உருட்டி அடக்கி ஒடுக்கி சிந்தனை உரிமையை புதைக்க நினைப்பது வீண் முயற்சி. தடை போட்டு மடக்க முடியாத இளமை பருவ எண்ணங்களை கண்ட பக்கம் ஓடி அழிக்க அழிய விடலாமா? ஆகாது. சென்ற இடத்தால் செலவிடாதீதொரி நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்கிறது திருக்குறள். தடுக்கவும் கூடாது, எங்கெங்கெல்லாமோ ஓடும்படி விட்டுவிடவும் கூடாது. பின் என்னதான் செய்வது? நல்லாறுபடுத்த வேண்டும். சிந்தனை ஓட்டத்தை மெல்ல நயமாக திருப்ப வேண்டும். திருக்குறள் கூறும் இந்நல்லுரையை நல்லாசிரியர் நமச்சிவாயர் கற்றார். அதற்கு தக நின்றார். உயிரற்ற மண்ணை விருப்பம் போல் பிசைந்து அதை கொண்டு வேண்டிய அளவில் விரும்பிய வடிவில் கல்லறுப்பது அல்ல ஆசிரியரின் பணி. ஆளாக்குவது அவருடைய பணி. உயிருள்ள மனித குழந்தையை, சிறுவனை, சிறுமியை, இளைஞனை, கன்னியை சிறப்புள்ள ஆணாக பெண்ணாக உருவாக்குவது ஆசிரியர்களின் தலையாய கடமை. இதில் வெற்றி பெற அறிவு பெறுதல் மட்டும் போதாது, தன்னேரில்லாத புலமை பெறுதல் மட்டும் போதாது, தொழில்நுட்பம் அறிதல் மட்டும் வெற்றியை தராது. விழிப்பாக மெய்யாக உழைப்பதும் வெற்றி மேடையில் நிறுத்தாது. அவரவர் பண்பறிந்து ஆளாக்க வேண்டும். அச்சம் கொள்ளாமல் ஆத்திரப்படாமல் மென்மையை கையாள வேண்டியவரிடம் கையாள வேண்டிய வேளையில் மென்மையை கையாளவும், உறுதியை கையாள வேண்டிய சில போது சிலரிடம் உறுதியை காட்டவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசிரியரின் வெற்றிக்கு இதுவே பெருங்காரணம். இதை சொல்லிக் கொடுக்க அமைப்புகளோ முறைகளோ உருவாகாத காலத்து ஆசிரியர்களில் பலரும் தாமே முயன்று ஆளாக்கும் நுட்பங்களை கற்றுக்கொண்டிருந்தார்கள், கையாண்டார்கள், வெற்றியும் பெற்றார்கள். கல்லூரி மாணவர்களின் துடிப்பான போக்கும் தீவிரமான கருத்துகளும் நியூட்ரான் குண்டுகள் அல்ல, பீரங்கி வெடிகள் அல்ல, சற்றே சுடும் சட்டிகள் அவ்வளவே. அவற்றை தாங்க முடியாது சட்டி சுட்டதடா கையும் விட்டதடா என்று சட்டென்று கீழே போட்டுவிட்டால் எதிர்கால சாதனையாளர்களில் பலர் காலத்திற்கு முந்தி சுக்கு நூறாக உடைந்து போய்விடுவார்கள். அவ்விழப்பால் அவர்களை விட, அவர்கள் குடும்பங்களை விட சமுதாயமே பெரிதும் பாதிக்கப்படும். நல்லாசிரியர் நமச்சிவாயர் ராமசாமியை நசுக்கி வைக்காமல் நல்வழிப்படுத்தியதால் அவர் வளர்ந்தார். குடும்பத்தில் ஏற்பட்ட சூழ்நிலை மாற்றத்தால் இன்டர்மீடியட்டோடு கல்லூரி படிப்பை நிறுத்த நேர்ந்தது. ஆயினும் தொழில்துறையில் வளர்ந்தார். பொது வாழ்வில் சென்னை நகர ஷெரீஃபாக வந்தார். சென்னை மாநகர ஆட்சியின் மேயராக உயர்ந்தார். அலுவலர்களும் உறுப்பினர்களும் மதிக்கும் அளவு நற்பணியாற்றினார். அண்ணாமலை பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினராகி நல்ல முறையில் கல்வி தொண்டாற்றினார். எந்த நிலையிலும் பொது அமைப்புகளிலிருந்து எதையும் எடுத்துக்கொண்டு போகவில்லை. பொது தொண்டை காசு பணமாக்கிக் கொள்ளாமலே வாழ்ந்து மறைந்தார்.
தமிழ் பண்டிதர் நமச்சிவாயர் தமிழை மட்டும் படிக்கவில்லை, அறிவு பெருக்கத்திற்காக ஆங்கிலத்தையும் ஆழ்ந்து படித்தார். அப்படி படிக்கையிலும் தம் சமய உணர்விற்கு ஆதரவானவற்றை மட்டும் படித்துவிட்டு பிறவற்றை வேண்டாமென்று ஒதுக்கிவிடவில்லை. ஆழ்ந்த ஆத்திகராகிய அவர் நாத்திகவாதத்தில் சுடர்விட்ட சிறந்த நூலையும் ஊன்றி படித்தார். சிக்கினவர்களிடம் எல்லாம் சமயம் வாய்க்கும் போதெல்லாம் தம்முடைய கருத்துக்களை திணிக்காமல் ஒவ்வொருவருடைய சிந்தனையையும் மதித்தார், அதை தூண்டி வளர்த்தார். இவரை பலரும் பின்பற்றினால் மிகவும் நன்றாயிருக்கும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.